78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜித்தாவில் மருத்துவ சேவையாற்றும் செவிலியர்களுக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சிறப்பு தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலவாரிய உறுப்பினர் பதிவு முகாம் செவிலியர்கள் குடியிருப்பில் நடைபெற்றது. ஜித்தா மேற்கு மண்டலம் அயலக திமுக NRTE பொறியாளர் காஜா மைதீன் அவர்கள் தலைமை தாங்கினார். சவுதி அரேபியா அயலக திமுக NRTEA பொறுப்பாளர் திரு பிரேம்நாத் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசின் அயலக தமிழர் நலனுக்காக நலத்திட்டங்கள் குறித்தும் அயலக தமிழர் நல வாரிய உறுப்பினர்களாக இணைந்து கிடைக்கப்பெறும் பயன்கள், அயலக தமிழர் நல வாரியத்தில் உள்ள அனைத்து நலத்திட்டங்கள், காப்பீடுகள் உள்ளிட்ட அனைத்து செவிலியர்களுக்கும் எடுத்து கூறப்பட்டு சந்தேகங்களுக்கும் விளக்கம் கூறப்பட்டு சவுதி அரேபியாவில் உள்ள அனைத்து செவிலியர்களும் ஒன்றிணைந்து வாரிய உறுப்பினராக எடுத்து வரும் முயற்சி பற்றியும் கூறப்பட்டது. தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நல திட்டங்களுக்கு உறுதுணையாக இருந்து வரும் மாண்புமிகு அமைச்சர் செஞ்சி மஸ்தான், அயலக திமுக மாநில செயலாளர் திரு எம். அப்துல்லா, வாரிய தலைவர், வாரிய உறுப்பினர்கள் மற்றும் அயலக திமுக துணை செயலாளர் திரு ராமவிஜயன் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நல வாரிய உறுப்பினர்களாக இணைய தங்கள் குடியிருப்புகளுக்கு வந்து பதிவு செய்து விழிப்புணர்வும் ஏற்படுத்தியதற்கு செவிலியர்கள் பாராட்டி நன்றியை தெரிவித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.